அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த சில நாட்களாக ஃபேஸ்புக்கில் ஒரு புகைப்படம் அதிகமாக ஷேர் செய்யப்படுகின்றது. அது குறித்த செய்தியை தான் இன்றைய தினம் நாம் காண இருக்கின்றோம். அதாவது தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணியினுடைய கேப்டன் ஹாசிம் அம்லா அப்படின்றவரை பற்றி அனைவரும் தெரிந்திருப்பார்கள். கிரிக்கெட் தெரிஞ்ச எல்லாருக்கும் அவரை தெரியும். காரணம் என்னன்னா, அவர் ஒரு தலை சிறந்த ஒரு பேட்ஸ்மேனா, அதாவது உலக தரைவரிசை பட்டியலில் தொடர்ச்சியாக முதலிடத்தை பெற்று வரக்கூடிய ஒரு நபராக அவர் இருந்தார். இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் குறித்த ஒரு புகைப்படம் தான் இது. ஒவ்வொரு டீமையும் ஸ்பான்சர் எடுப்பாங்க, அது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்தியா டீம் சகாரா நீங்க போட்டிருப்பாங்க, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வெறுமனே சகாரான்னு சொல்லிட்டு போட்டிருக்க மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனா விஷயம் என்னன்னா, அதுக்கு பல கோடி ரூபா அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ இந்த உலக கோப்பையில நெய்மர்னு ஒரு ஆள் விளையாடினான். அவன் ஜட்டி போட்டிருந்தான். அந்த ஜட்டி பேர் தெரிஞ்சதுனால அதுக்கு அவன் மேல ஃபைன் போட்டாங்க. ஏன்னா அது கம்பெனி ஸ்பான்சர் கிடையாது அந்த ஜட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நெய்மர் மேல ஃபைன் போட்டான். அந்த அளவுக்கு இவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள்களுக்கும் அந்த ஸ்பான்சரை எடுத்துக்கொண்டு அதுல விளம்பரம். இப்ப நம்ம டெண்டுல்கர் விளையாண்டாரா இல்லையா, அவர் மட்டையா வச்சிருந்தாருன்னா மேல MRF போட்டிருக்கோம் அந்த மட்டையில. அதுக்கு 5 வருஷ அக்ரிமெண்ட் எவ்வளவு தெரியுமில்ல, 100 கோடி ரூபா அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அளவுக்கு அவர்கள் போடக்கூடிய தொப்பியா இருக்கட்டும், அணியக்கூடிய வாட்சா இருக்கட்டும், உள்ளாடை வரைக்கும் எல்லாமே ஸ்பான்சர் தான் ஃபுல்லா அப்படின்ற அளவுக்கு நிலைமை இருக்கக்கூடிய நிலையில இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு கேஸ்டில்னு சொல்லிட்டு பீர் கம்பெனி தான் ஸ்பான்சர் எடுத்திருக்கிறாங்க. அவன் என்னன்னா, எல்லாரும் விளையாடுறாங்க, எல்லாருடைய டிஷர்ட்லயும் அந்த கேஸ்டில் இருக்கு, பீர் கம்பெனி விளம்பரம். இவருடைய டிஷர்ட்ல மட்டும் அது இருக்காது. என்ன அப்படின்னு பார்த்தா, பீர் விளம்பரத்துல நான் உடன்பாடு இல்லை எனக்கு, நான் இதை ஒத்துக்கிற மாட்டேன், ஏன்னா நான் ஒரு முஸ்லீம், இதுல வரக்கூடிய அறாமான சம்பாத்தியத்தை வச்சு நான் சம்பாத்தியம் பண்ண மாட்டேன் என்ற அடிப்படையில அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அவருடைய பேணுதலை பாருங்க. புகழினுடைய உச்சிக்கே போயிருக்கிறாரு. அவருக்கு அந்த டீம்ல விளையாட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல எந்த விளம்பரத்தை எடுத்து பாருங்க, எல்லா சவுத் ஆப்பிரிக்கா அணியினரும் அந்த பீர் விளம்பரத்தோட தான் இருப்பாங்க. ஆனா இவருக்கு மட்டும் அந்த கூட்டத்துல தான் நிப்பாரு, இவருக்கு மட்டும் இருக்காது. கிரிக்கெட் விளையாடும் போது அதே மாதிரி தான் எல்லாரும் அணிஞ்சிருப்பாங்க. இங்க கேஸ்டில் போட்டிருக்கும், இங்க கேஸ்டில் போட்டிருக்கும், இவருக்கு மட்டும் பிளைனா இருக்கும். இதுக்காக அணியில இருந்து தூக்கக்கூடிய அளவுக்குலாம் மிரட்டல் போயிருக்கு அவருக்கு. தூக்குனா தூக்கிக்கோ, பிரச்சனை இல்லை, அப்படி நான் மார்க்கத்துக்கு முரணா நான் சம்பாத்தியம் பண்ண வேண்டிய தேவை எனக்கு இல்லை என்ற அடிப்படையில அந்த சகோதரனுடைய உறுதியை பாருங்க. அந்த அளவுக்கு உறுதியாக இருந்து கொண்டு எந்த அளவுக்குன்னா, இதுக்கு உங்களுக்கு ஃபைனை போடுவோன்ற அளவுக்குலாம் சொல்லுவாங்க. இதை நம்ம பயன்படுத்தாவிட்டால் நமக்கு ஃபைன் போட்டா போட்டுக்கோ, போ, எவ்வளவு உனக்கு பணம் வேணும் தர்றேன், நான் தர்றேன் உனக்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு முதல்ல டீம்ல இருந்தெல்லாம் தூக்கக்கூடிய அளவுக்கு மிரட்டினாங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது பஞ்சாயத்து இது. அந்த அளவுக்குலாம் மிரட்டி டீம்ல எல்லாம் உனக்கு இடம் கொடுக்க மாட்டோம், தூக்கிடுவோம் அப்படின்லாம் மிரட்டி என்னென்னமோ மிரட்டி உருட்டி பார்த்தாங்க. இவர் அல்லாஹ்வுடைய கிருபை ஒன்று உறுதியா இருந்து இப்ப என்ன நிலைமை தெரியுமா? இப்ப தென்னாப்பிரிக்காவினுடைய டெஸ்ட் கிரிக்கெட் டீமுக்கு இவர் தான் கேப்டன். இப்போ நியமிச்சிருக்கிறாங்க சமீபத்தில். இதுல இருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன அப்படின்னா, மார்க்கத்துக்கு முரணான எவ்வளவு வியாபாரங்களை நம்முடைய சகோதரர்கள் செய்கின்றார்கள். முஸ்லீம் என்ற பெயர்ல இருந்து கொண்டு மார்க்கத்துக்கு முரணான ஹராமான வியாபாரம் எவ்வளவு செய்யறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு படிப்பினை. என்னன்னு கேட்டா, என்ன பாய் பீடி சிகரெட் விற்கிறீங்க, விட முடியாதா? அதுல டெய்லி ஒரு 55 ரூபா லாபம் கிடைக்குது எனக்கு. 55,000 கிடையாது, 55 ரூபா, ஒரு 100 ரூபா கிடைக்குது. அந்த 100 ரூபா வருமானத்திற்காக பீடி சிகரெட்டை விற்பதை நிப்பாட்ட முடியாத நபர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் பார்க்கிறோமா இல்லையா? தங்களுடைய கடைகள்ல மார்க்கத்துக்கு முரணான இந்த ஹராமான பொருள்களை விற்கக்கூடியவர்களாக எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். அதே மாதிரி வட்டியில மூழ்கி இருக்கக்கூடியவர்களாகவும், வேற வழி இல்லை பாய், வட்டியோட தொடர்புடைய வியாபாரம் தான் செய்ய வேண்டியிருக்கு. ஏன் நீ செய்யற? நீ உறுதியா இருந்து பாரு, அல்லாஹ்வுடைய ரிஸ்க் உனக்கு கிடைக்காதா? வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிபு வமை யத்தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு அழகான போக்கிடத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். அவன் அரியா புறத்திலிருந்து அவனுக்கு அல்லாஹ் உணவளிக்க பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். யார் அல்லாஹ்வின் மீது முழுமையான ஈமான் கொண்டு விட்டார்களோ, தவக்கல் வைத்து விட்டார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக ஆகிவிட்டான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில வாக்குறுதி தர்றான், எனக்கு நீ பயந்து பாரு, உனக்கு ரிஸ்க் கொடுக்கிறவன் நானு, நான் உனக்கு ரிஸ்க்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன், என் மேல நீ தவக்கல் வச்சு பாரு, நீ அரியா புறத்திலிருந்து உனக்கு நான் தருவேன் ரிஸ்க் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் மேல உள்ள சரியான நம்பிக்கை இல்லாதவங்க இதுக்கெல்லாம் காரணம். இவ்வளவு மார்க்கத்துக்கு முரணான ஹராமான தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். 100 ரூபாய்க்கு, 200 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு, 2000 ரூபாய்க்கு அற்பமான கேவலமான இந்த மாதிரியான ஹராமான வியாபாரங்களை நாம செய்கின்றோமே, எத்தனை கோடி ரூபாய் கொடுப்பான் தெரியுமா? ஒரு கேஸ்டில் விளம்பரத்தை போட்டு விட்டா எத்தனை லட்ச ரூபாய்கள், எத்தனை கோடி ரூபாய்கள் அவருக்கு கிடைச்சிருக்கும். இந்த 2 வருஷத்துல சம்பாதிக்க தெரியாமையா இருக்கின்றார். அவ்வளவு உறுதியா இருக்கிறாரு. அவ்வளவு உறுதியா இருக்கிறனுடைய வெளிப்பாடு என்ன? அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். இன்னும் சொல்ல போனா இந்த கண்ணியம்ன்றதெல்லாம் இங்கே உலகத்துல, மறுமையில அல்லாஹ் அருமையான கண்ணியத்தை கொடுக்க காத்திருக்கின்றான். அங்கே தருவான் அல்லாஹ் அவ்வளவு பதவிகளையும் உயர்வுகளையும். அதோடு மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க போனாலும் வந்து எந்த டூர் போனாலும் சரியான நேரத்துல தொழுகை நிறைவேற்றுறது, கரெக்டா வேளா வேலைக்கு தொழுதுருவாராம். அதே மாதிரி என்னன்னா, இந்த கிரிக்கெட் பிளேயர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க நமக்கே தெரியும். விளையாட போறேன்னு போயிட்டு மேட்ச் முடிஞ்சோடனே நைட்டு ஃபுல்லா கூத்தடிச்சு கும்மாளம் போட்டு குடி கூத்து கும்மாளம் பொம்பளை இப்படிதான் இருப்பாங்க. ஒரு மது விருந்து கேளிக்கை விருந்துலையும் கலந்து கொள்வது இல்லை. பாக்குறோம் எந்த அளவுக்கு உறுதியை பாத்தீங்களா? இப்ப எத்தனை பொம்பளைய கூப்பிட்டாலும் வருவா. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாராக இருந்து கொண்டு அதுல கட்டுப்பாடு, மது பரிமாறக்கூடிய அந்த விருந்துகள்ல அட்டன் பண்றது கிடையாது, தொழுகையை சரியான முறையில் நிலைநாட்டுறது, மார்க்கத்துல கொள்கை பிடிப்பு என்று இதையெல்லாம் சக வீரர் இன்னொரு ஆள் பாக்குறாரு. அதுதான் இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான அம்சம். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் பேர் வந்து வேன் பார்னல், அதே சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் டீமுடைய மித வேக பந்து வீச்சாளர். அவர் என்ன செய்யறாருன்னா, நான் Islam தழுவ போறேன் டிக்ளேர் பண்ணி விட்டாரு. ஆஹா, என்னடா இது, அம்லா வார்டு அடிச்சிருச்சு போல இவருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஹாசிம் அம்லா தான் மாத்திட்டாரா அவங்கள அப்படின்னா, யாரும் மாத்தினாலுக்கு சொல்ல மாட்டாங்க, இன்னாலதான் மாத்தினா அவரை போய் திட்டுவாங்க, அடிப்பாங்க. இதுதான் நிலைமை. இங்கேயே நம்மளே ஒரு ஆள் Islam ஒரு வைக்கிறோம்னு வைங்க, நம்ம பேரை சொன்னா அவனை திட்டுறதை விட நம்மளை தான் கூட திட்டுவாங்க. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா, இல்ல இல்ல அவரு காரணம் கிடையாது, இருந்தாலும் அவருடைய செயல்பாடு எல்லாம் எனக்கு ஈர்த்துச்சு. என்னென்ன செயல்பாடு ஈர்த்துச்சு? பீர் விளம்பரத்தை புறக்கணிக்கிறாரு, தொழுகையை சரியான முறையில நிலைநாட்டுறாரு, மது கேளிக்கை விருந்துகள்ல கலந்து கொள்றது இல்ல, இவ்வளவு ஃப்ரீயா ஒரு மனுஷன் இருக்க முடிஞ்சும் இவன் எப்படி இருக்கிறான்? சக கிரிக்கெட் விளையாட்டு வீரர் அதை ஆய்வு பண்றாரு. அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, Islam தானே இதுக்கு காரணம் என்ற அந்த ஒரு மாற்றம் அந்த சகோதரனை Islam த்துக்கு கொண்டு வர வச்சிருக்குங்க. அந்த வேன் பர்னல் என்ற அந்த சகோதரன் தான் Islam த்தை தழுவிவிட்டேன் என்று டிக்ளேர் பண்றான். முஸ்லிமான வலித் என்று என்னுடைய பேரை மாற்றிக்கொள்கின்றேன் என்று டிக்ளேர் பண்றான். இந்த ESPN கிரிக்கெட்டின் போலே இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கின்றார்கள். பார்க்கிறோம். பார்த்தா அவர் Islam த்தில் உள்ளதுக்கு அப்புறம் அவர் போடணுமே பீர் விளம்பரம், நான் போட மாட்டேன். பாக்குறோங்க. அதுக்கு முன்னாடி அவர் அதே மாதிரி இந்த கேஸ்டில் விளம்பரத்தை போட்டுக்கிட்டு விளையாண்டதையும் அவர் Islam த்தை ஏற்றுக்கொண்டதாக அறிவித்தவுடன் அதுக்கப்புறம் விளையாடுறதையும் காட்டுறாங்க, அதை காணோம். இதே மாதிரி நான் இதை அணிஞ்சு விளையாட மாட்டேன் என்று சொல்லி அதுல கொள்கை உறுதியை பார்த்தீங்களா? சுப்ஹானல்லாஹ், எப்படி மெய் சிலிர்க்கின்றது. Islam த்தை தழுவி வருகின்றார்கள். Islam த்தை தழுவி இப்பதான் நான் வந்திருக்கிறேன், கொஞ்ச நாள் அப்படி நான் போட்டு சொல்லலாமா இல்லையா? எத்தனை பேர் அப்படி சொல்லி கொண்டிருக்கின்றோம். இந்த அறமான வியாபாரத்தை நிறுத்துங்க என்று சொன்னால், இல்ல கஸ்டமரை பிடிக்க முடியாது, வேற வழி இல்ல, கொஞ்சம் இதெல்லாம் இது பண்ண வேண்டியிருக்கு என்று நமக்கு நாமே சால்ஜாப் சொல்லிக் கொள்கின்றோமா? ஆனால் அந்த சகோதரன் Islam த்தை தழுவி வருகின்றார். வந்து இதே மாதிரி அந்த விளம்பரம் இல்லாம உள்ள டி சட்டை தான் நான் போடுவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு அப்படி விளையாடக்கூடியவராக இருக்கின்றார். அதையும் TV யில காட்டுறாங்க. அதோடு மட்டும் இல்லாம IPL எடுத்தாங்க. IPL சொல்லவா வேணும், இங்க உள்ளவன்லாம் என்ன ஆட்டம் போறான்னு தெரியலையா? IPL தோல்வி, ஏன்டா தோல்வி காரணம் அப்படின்னா, எல்லாம் விளையாண்டு போய் பொம்பளையோட கூத்தடிக்கிறாங்க, எல்லாம் மது கேளிக்கை விருதுன்னு போயிடுறாங்க, எல்லாம் தண்ணியை போட்டானா அடுத்த நாள் எப்பறம் விளையாடுவான் எல்லாம் கேட்டான். நம்மளுடைய பத்திரிகையில, Tamil பத்திரிகையில பக்கம் பக்கமா எழுதி கிழித்தார்கள், நார நார கிழித்தார்கள். ஒவ்வொருத்தவனும் வந்து அடுத்த பொம்பளையோட எப்படி கட்டி பிடிச்சுக்கிட்டு நைட் பார்ட்டி கொண்டாடுறான் என்பதை இந்த தமிழகத்துல வந்த பத்திரிகையிலே பார்த்தோமா இல்லையா? அந்த சகோதரன் அந்த வெளிநாட்டு கலாச்சாரத்தில் உள்ளவன் இங்கே வர்றான், இங்க வந்து மது கேளிக்கை விருந்து ஒன்னும் அட்டன் பண்ணல, நைட்டு பார்ட்டி எதுக்கும் போக மாட்டேன்றாரு. என்னன்னா நான் Islam த்தில் நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லி தலை நிமிர்ந்து நிற்கின்றானே, என்ன காரணம் இது? இதுல பல விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டும். முதல் விஷயம், அல்லாஹ்வுக்காக நாம இந்த மாதிரியான ஹராமான வியாபாரங்கள்லாம் நம்ம விட்டோன்னு வைங்க, அல்லாஹ் நமக்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். அல்லாஹ் நமக்கு ரிஸ்க் கொடுக்க போதுமானவன். ஏதோ ஒரு காக்கா குருவிக்கெல்லாம் சோறு கொடுக்கக்கூடிய ரப்பு உங்களுக்கு தர மாட்டானா? இந்த நேத்து முந்தா நேத்து பார்த்தோம், தி ஹிந்துல எழுதி இருக்கிறாங்க, சுறாமீனை பத்தி எழுதிட்டு வர்றாங்க. ஒரு சுறாமீன் ஒரு நாளைக்கு 4 டன் உணவு சாப்பிட வேண்டும், அப்பதான் அது உயிர் வாழ முடியும். 4000 கிலோ மீன் அதுக்கு தேவைப்படுது. ஒரு நாளைக்கு 4000 கிலோ சாப்பிடுறதா இருந்தால் எப்படி சிரமப்படணும் அது? ஏன்னா ஒரு நாளைக்கு 4000 கிலோ மீன் அதுக்கு கொடுக்குறான் அல்லாஹ். உனக்கு ஒரு கவலை உணவு அளிக்க மாட்டானா? அப்படி நீங்க நம்பிக்கை வைக்க மாட்டீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? ஒரு பறவை நம்பிக்கை வைப்பதை போல நீங்க நம்பிக்கை வைங்க. அந்த பறவை எப்படி நம்பிக்கை வைக்கின்றது அல்லாஹ் மேல? அது கூட்டை விட்டு வெளியே கிளம்பும் பொழுது வெறும் வயிறாக வெளியே கிளம்புது, திரும்பி வரும் பொழுது வயிறு நிரம்பியதா வருதா இல்லையா? அதுக்கு உணவளிக்கக்கூடிய ரப்பு உங்களுக்கு உணவளிக்க மாட்டானா என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்கின்றார்களே. முதல்ல இது இவரிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய முதல் பாடம். ரெண்டாவது, நாம Islam த்தை சரியான முறையில நாம ஃபாலோ பண்ணோம்னு வைங்க, பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணி Islam த்தை கொண்டு வர வைக்கணும் தேவையில்லை. ஒரு வருஷம் பிரச்சாரம் பண்றது ஒண்ணு, ஒரு நாள் அந்த மாதிரி வாழ்ந்து காட்டுவதும் ஒண்ணு. அதை பார்த்து விட்டு மாறுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மாறினாங்களா இல்லையாங்க? இந்த சுமாமா என்ற ஒருத்தவரை பிடிச்சி கட்டி போடுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 3 நாள் என்ன கேட்டாங்க, என்ன பேசினாங்க அவங்களிடத்துல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த சுமாமாவுக்கும் இடையே நடந்த உரையாடலை அந்த Hadhees ல பாக்குறோம், புகாரில பாக்குறோம். ஒண்ணும் இல்ல, ஒரு எதிரி நாட்டு படை வீரர் புடிச்சு கட்டி போட்டிருக்காங்க, மஸ்ஜித் நபவியில கட்டி வச்சிருக்கிறாங்க. முதல் நாள் வருவாங்க, மா இந்த கையா சுமாமா, என்னப்பா என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்பாங்க. சுமாமா என்ன சொல்ற? என்னை விட்டீங்கன்னா நல்லவனா இருப்பேன், உங்களுக்கு வந்து என்னை கொலை பண்ணிட்டீங்கன்னா பழி வாங்கக்கூடிய ஒரு ஆளை போட்டு தள்ளினவர் ஆவீர் அப்படின்றாங்க. அதே மாதிரி மா இந்த கையா சுமாமா, என்ன எனக்கு என்ன சொல்ற? ரெண்டாவது நாள். மூணாவது நாள் அதே மாதிரிதான், மா இந்த கையா சுமாமா, சுமாமா என்ன சொல்ற? இந்த 3 வார்த்தை தான் பேசியிருக்காங்க 3 நாள்ல. மூணாவது நாள் அவுத்து விடுறாங்க. நேரா போய் பக்கத்துல உள்ள கிணத்துல குளிச்சுட்டு நேரா வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு கலிமா சொன்னாரா இல்லையா? 3 நாள் முஸ்லிம்களுடைய நடவடிக்கையை பார்க்கிறாரு, சஹாபாக்களுடைய நடவடிக்கையை பார்க்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதருடைய நடவடிக்கையை பார்க்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் எப்படி நடந்து கொள்கின்றார் என்பதை பார்க்கிறாரு. ஏடா இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கமா இருக்கு, இந்த மார்க்கத்துல சேராம நம்ம ஏன்டா இங்கே இருக்கிறோம் என்று சொல்லி போய் குளிச்சுட்டு வந்து சொன்னாரா இல்லையா? இதுக்கு முன்னாடி வந்து வெறுத்த ஒரு மோசமான ஒரு நகரம் இருப்பதாக இருந்தால் அது மதீனாவாக இருந்தது. இன்னைக்கு அதுதான் எனக்கு பிரியமான நகரம். மோசமான ஒரு மார்க்கம் Islam ஆக இருந்தது, இப்ப Islam தான் எனக்கு நேசமான மார்க்கம். நான் இதுக்கு முன்னாடி மிக வெறுத்த ஒரு முகம் உங்களுடைய முகமாக இருந்தது, இப்பொழுது எனக்கு மிக நேசமான முகம் உங்களுடைய முகம்தான் என்று அவரை சொல்ல வைத்தது எது? முஸ்லிம்களுடைய நடவடிக்கை, அல்லாஹ்வுடைய தூதருடைய நடவடிக்கை. அந்த நடவடிக்கையின் அடிப்படையில் சரியா Islam த்தை நம்ம போதிச்சு நடந்தோம்னு வைங்க, மக்கள் சாரசாரையா வருவாங்க, சாரசாரையா மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த பாக்குறோம், இந்த சூனியம் சூனியம் சொல்லி பயமுறுத்தி இருந்தாங்கல்ல, 10 நாள் சூனிய உரையை போட்டு சூனியக்காரன் எவன்டா என்னடா செய்ய முடியும், 50 லட்ச ரூபா பரிசு தரோம்டா, வாங்கடா பாப்போம், வைங்கடா பாப்போம் என்ற அந்த சத்தியத்தை போட்டு உடைக்கின்றோம். மக்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க. பிறமத சகோதரர்கள் போன் பண்றாங்க. நீ நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய நம்பருக்கு போன் பண்ணி, சூனியம்னா பயந்துகிட்டு இருந்தோம், எங்களுடைய பயத்தை எல்லாம் தெளிச்சிட்டீங்க, நல்லதா போச்சு. என்னை ஒருத்தன் வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு சூனியம் வைக்க போறேன்னு மிரட்டிக்கிட்டு இருந்தான். அதோட அவரை போய் கூப்பிட்டு எனக்கு வைக்கிறேன்றீல 50 லட்ச ரூபா தரேன்றார், அவருக்கு வையின்னு சொல்லி கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்க, பயந்து ஓடுறாங்க. அதுலயே தெரிஞ்சு போச்சு இது பொய்ன்னு சொல்லி பிற மத சகோதரர்கள் Islam த்தின் மேல நம்பிக்கை வைக்கின்றார்களே, இந்த சித்தாந்தம் தான் சரியான சித்தாந்தம் என்று வருகின்றார்களே. சத்தியத்தை சொல்லி பாருங்க, மக்கள் அலையலையாக வர தயாராக இருக்கின்றார்கள். அப்படின்னா இப்ப நம்ம சொல்லாமல் இருக்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க வந்து இந்த Islam த்தை ஏற்றுக்கொண்டு நீங்க இதுல உறுதியா இல்லையா, உங்களை போக்கிவிட்டு இன்னொரு ஒரு சமுதாயத்தை நாம் கொண்டு வருவோம். அவர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? மூமின்களிடத்தில் மிக பணிவாகவும் காபிர்களிடத்தில் தலை நிமிர்ந்தும் இருப்பார்கள். அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிக்கின்றார்கள். அவர்கள் பழிப்போரின் பழிச்சொல்லுக்கு பயப்பட மாட்டார்கள். இது அல்லாஹ்வுடைய பேரருள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. இங்க இருக்கிற ஆள் ஒழுங்கா இல்ல, இங்க இருக்கிற அறாமான வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கின்றான், இங்கே இருக்கக்கூடியவர்கள் மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். Islam த்தை தள்ளி வரக்கூடியவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். எத்தனை சகோதரர்களை பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய அந்த வேத வசனத்தை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்தில் அவங்க உறுதியா நிக்கிறாங்களா இல்லையாங்க? அவர்களை பார்த்து நம்ம பாடம் படிக்கக்கூடிய அளவிற்கு இப்ப நிலைமை இருக்கின்றது என்றால், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய இரண்டாவது பாடம். மூணாவது என்னன்னா, இந்த ராமகோபாலன் வயராக்கள், சங் பரிவார வயராக்கள், மோடி வயராக்கள் எல்லாம் வந்து மிரட்டி மிரட்டி மாத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து என்னதான் செய்யறது? ஒவ்வொரு ஆளையும் போட்டு மிரட்டி மிரட்டி Islam த்துக்கு தலை வைக்கிறோமா? எப்படா மிரட்டி Islam த்தை தலை வைக்க முடியும்? இந்த வேன் பாண்டல் வந்திருக்கிறாரே, இவரை யாரா மிரட்டினது? Islam த்துக்கு வந்து இல்லாட்டினா உன்னை போட்டு தள்ளிடுவேன் யார் மிரட்டினாங்களா? Islam த்துக்கு வந்து விட்டு Islam எனக்கு பிடித்திருக்கின்றது, Islam த்தை நான் விரும்புகின்றேன், நான் விரும்பின மாதிரி என்னை வாழ விடுங்கள் என்று சொல்லி அவர் பேட்டி கொடுக்கின்றார் என்றால், இதுக்கு முன்னாடி யூசுப் யுகானான்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்தவ சகோதரர் பாகிஸ்தான் கிரிக்கெட் டீமை சேர்ந்தவர் Islam தழுவுனாரா இல்லையா? யார் அந்த யூசுப் யுகானாவை மிரட்டினது யாரு? எவ்வளவு பிரபலங்கள் Islam த்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். கமலா சுரையால இருந்து நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஒவ்வொருத்தரும் படித்து பார்த்து விட்டு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை ஆய்வு செய்து விட்டு Islam த்தை தழுவுகின்றார்கள். நிர்பந்தப்படுத்துறோமா? யாரு நிர்பந்தப்படுத்துறா? லா இக்ரஹ ஃபித்தீன் கத்தபையன ருஸ்து மினல் ஹய்யி ஃபமன் யக்ஃபுரு பித்தாவூத்தி வ யுமின் பில்லாஹ் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உசுகா வ அன்ஃபிசாமலஹா. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? இந்த மார்க்கத்துல எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை, விரும்பினவர் ஏத்துக்கிட்டு போ, அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை பிரித்து காட்டிட்டோம். சத்தியத்தை பிடித்துக் கொள்றியா, பலமான கயிற்றை நீ பிடித்துக் கொள்வானாவ என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கல்லா இன்னஹா ததுகிரா ஃபமன் ஷா ஜகரா. இது வந்து ஒரு அறிவுரை, விரும்பினவர் ஏற்றுக்கொள்ளட்டும், விரும்பினவர் படிப்பினை பெறட்டும். லக்கும் தீனுக்கும் வலியதீன், உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு, நிர்பந்தம் கிடையாது இதுல. அப்படின்னா ஏன் இப்படி Islam த்தை நோக்கி வருகின்றார்கள்? இதையும் இவர்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றார்களா இல்லையா? இஸ்லாமிய எதிரிகளுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், Islam த்தை எதுக்குன்னு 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 சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, இப்படியே வர்றாங்க, இப்படியே சாரை சாரையாக ஏன் வருகின்றார்கள் என்று நீங்கள் ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ண நீங்களும் Islam த்தை தழுவுவீர்கள் அப்படின்றத இந்த இஸ்லாமிய எதிரிகளுக்கும் தகவலாக சொல்லிக் கொள்கின்றோம். இதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை சரியான முறையில் உணர்ந்து அல்லாஹ்வுக்கும் அஞ்சி வாழ்ந்து மறுமையில மகத்தான வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.